என்னம்மா என்னம்மா ஏம்மா ஏம்மா
ஐயோ மாமா, நான் யாருக்கு என்ன கெடுதல் பண்ண மாமா?
ஐயோ
அவருக்கு நான் என்ன குறை வச்சேன்? ஏன் என்ன இப்படி கொடுமைப்படுத்துறாரு மாமா?
இந்த பாருமா, அழாதம்மா அழாதம்மா அழாத.
ஐயோ ஐயோ.
நீ ஏம்மா அழற? நீ ஏன் அழற? அழ வேண்டியவன் உனக்கு துரோகம் பண்ண இந்த அயோக்கிய பையன். எந்திரிமா, எழுப்பி விடுமா, எந்திரிமா.
அத்தை, அத்தை
சிவகாமி அழாத, எந்திரிமா, எந்திரி.
இல்ல பாரதி,
எந்திரிங்க, அழாதீங்க அழாதீங்க.
இத பாருமா, அழாதம்மா, அழாத,
அத்தை அத்தை அழாதீங்க.
அழாதம்மா.
மாமா இருக்காருல்ல, அவர் எல்லாத்தையும் பார்த்துப்பாரு. நீங்க அமைதியா இருங்க. ஒன்னும் ஆகாது, ஒன்னும் ஆகாது அத்தை.
பாரதி.
அத்தை அழாதீங்க,
சிவகாமி அழுகை நிறுத்துமா. நீ எதுக்காக அழற? நீ இந்த வீட்டுல வாழ வேண்டிய மகாலட்சுமிமா. அந்த சிறுகிக்கெல்லாம் இடம் கிடையாது. நான் சொல்றதை கேளு, நீ உள்ள போ அம்மா, உள்ள விட்டு போ.
அத்தை அழாதீங்க. வாங்க உள்ள வாங்க, வாங்க உட்காருங்க. அத்தை அத்தை நீங்க அழாதீங்க. நீங்க இப்படி அழுதா அந்த அம்மாவுக்கும் சின்ன மாமாவுக்கும் இன்னும் திமிரு ஜாஸ்தி ஆயிடும். அழாம கண்ணை தொடச்சுக்கோங்க.
ஆமால, நான் எதுக்கு அழணும்?
ம், உட்காருங்க.
இது என் வீடு. மாமா சொன்னார் கேட்டல்ல, நான் மட்டும்தான் இங்க இருக்கணும். நான் அழல.
ம், தைரியமா இருங்க அத்தை.
అక్కా, అక్కా వచ్చేసావా?
அக்காவா? ஓஹோ, நீதானா அவ? வாடி என் சக்காலத்தி. ஏண்டி சிவகாமினா அந்த ஆள் சொல்ற மாதிரி முட்டாளு, எதுவுமே பேச மாட்டான்னு நினைச்சிட்டியா? கொன்னுடுவேன். என்னடி சொன்ன? நான் உனக்கு அக்காவா? எப்படி என்ன நீ அக்கான்னு கூப்பிடுவ? நான் உன் கூட பிறந்தனா இல்ல நீ ஏன் கூட பிறந்தியாடி? என் புருஷனை பங்கு போடுறதுக்கு என் வீட்டுக்குள்ளேயே என் முன்னாடி வந்து நிக்கிறியே, உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும்?
அத்தை,
இங்க பாருடி, பசின்னு சொன்னா சோறு போட கரண்டி எடுக்கிற கைதான் இது. ஆனா நீ என் வாழ்க்கைய கூறு போட வந்தான்னு வச்சுக்க, கத்தி எடுக்கும் தயங்க மாட்டேன் அந்த சிவகாமி, கொன்னுடுவேன். இத பாரு, இந்த வீட்டுக்குள்ள அந்த நடராஜனுக்கு இந்த சிவகாமி ஒருத்தி தான் பொண்டாட்டி. வேற எவளாச்சும் இங்க வந்து நின்னு அக்கா சொக்கான்னு சொன்னீங்க மோள சாகடிச்சிருவேன் சொல்லிட்டேன்.
அத்தை, அத்தை கொஞ்சம் பொறுமையா இருங்க.
ஏ பாரு, தள்ளு. ஏய் இங்க பாரு, என் கையால அடி வாங்கி சாகிறதுக்கு முன்னாடி மரியாதை வெளியில போயிடு. உனக்கு 5 நிமிஷம் டைம் தரேன். கூட்டுப்படி, உன் குழந்தை கூட்டு வெளில படி.
இவங்க என்ன சாந்த சுரூபிணியா இருந்தாங்க, இன்னைக்கு சொர்ணாக்கா மாதிரி ஆயிட்டாங்க. இவளை அடைச்சி விரட்டிட்டாங்கன்னா பிளான் கண்டமாயிடுமே.
இன்னும் என்னடி நின்னுட்டு இருக்க? ஏய் உன்ன,
அத்தை வேண்டாம் அத்தை.
அண்ணி, நீங்க அம்மாவை தடுக்காதீங்க.
என்ன ராஜேஷ், நீ அவங்க கூட சேர்ந்துக்கிட்ட? இது பாரு ராஜேஷ், சொன்னா கேளு, வேண்டாம்.
అక్క మీరెలా చెప్తే ఎలా? உங்களை விட்டா எனக்கு யார் இருக்கா?
ஏய் சீ,
నాకేది వద్దు, నా ஒரு வேலைக்காரியா ఈ ఇంట్లో ஒரு మూலையில இருந்துக்கிறேன். என்ன வேலைக்காரியாவது அங்கீகரிச்சండి.
போதும் நிறுத்தடி உன் நடிப்ப. இப்படி எல்லாம் சொன்ன உடனே நான் மனசு மாறிடுவேன்னு நினைக்கிறியா? வேலைக்காரியா இல்லடி, ஒரு கீரைக்காரியா கூட உன்னை நான் இந்த வீட்டுல ஏத்துக்க மாட்டேன். இது என்னோட வீடு, இது என் குடும்பம். இதுல குழப்பம் பண்ண வந்த உன்னை கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கு போகவும் தயங்க மாட்டேன்
అయ్యో
மா, ஒரு வார்த்தை சொல்லுங்க, இவங்களை நான் பாத்துக்கிறேன்.
சொல்லிட்டேன்.
ராஜேஷ்,
కొండెడుక చచ్చిపోతాను. உங்க கையால நான் சந்தோஷமா చచ్చిపోతాను. ఒరే చిన్న ఇలా రారా, ఇలా రా. నన్ను నా కొడుకుని సేతే కొండెడుక రారా, కాళ్ళు పట్టుకోరా.
ஏய் சீ, எந்திரடி, விடுடி, எந்திரடின்னு சொல்றல, எந்திரிங்க, எந்திரின்னு சொல்றல,
కొండెడుక కొండెడుక, எழுந்துக்க மாட்டேன். கொண்டுடு, నన్ను చంపేసినా సరే నా இங்கிருந்து போக மாட்டேன். உன் கையாலே செத்து போறோம்.
எந்திரிக்க சொல்றோம்,
ஹலோ, சொல்றாங்களே, எழுந்துருங்க.
கொண்டுடுக்கா, விட மாட்டேன்.
எந்திரடி.
நீங்க அடிச்சு என்ன கொன்னாலும் நான் போக மாட்டேன்.
ஏய் காலை விடுன்னு சொல்றல, விடுன்னு சொல்றல, விடுடி, விடுங்கன்னு சொல்றல, விடுடி,
விட மாட்டேன்க்கா. ఇదిగో చిన్న, నువ్వు పెద్దమ్మ కాళ్ళు వదలొద్దు, పట్టుకో.
விடுடி. ஐயோ சொல்லுடா, பாரு பாரதி, ஐயோ விட சொல்ல அந்த குழந்தைய, எந்திரடி நீ.
ஐயோ ஐயோ சொல்லுங்கடா.
மா, நீங்க எதுக்கு அழறீங்க? அழாதீங்க.
அத்தை என்ன இது?
ஏன் பாரதி, ஏன் எனக்கு மட்டும் இப்படி எல்லாம் கொடுமை நடக்குது?
இது பாருங்க, முதல்ல எழுந்துறீங்க. அத்தை உங்களால அழறாங்க.
రే చిన్న లేరా. వద్దక్క వద్దు, எங்க அக்கா அழக்கூடாது. చెప్పక్క, நீ எதை சொன்னாலும் நான் அதை செய்யறேன். குழந்தையோட போய் கிணத்துல விழுந்துறவா చేస్తాను.
ஐயோ பாவி, குழந்தை குழந்தைன்னு சொல்லி கொல்றா பாரதி.
இது பாருங்க, அப்படியெல்லாம் பேசக்கூடாது. அத்தை, இங்க நின்னா உங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கும். நீங்க வாங்க, வாங்க. அத்தை வாங்க, வாங்க.
ஐயோ, செவிலே அடிச்சிட்டாங்க போல் இருக்கு. வலிக்குதா?
ஆண்டிக்கு எவ்வளவு கோவம் வருது, எப்படி அடிச்சிட்டாங்க பாரு.
பின்ன நான் உன்னை ஒரு 1000 ரூபாய்க்கு நடிக்க சொன்னா நீ 1,00,000 ரூபாய்க்கு நடிச்சா இப்படி தான்.
ம் ம் வாடா.
அத்தை, ஏன் இப்படி இடிஞ்சு போயிருக்கீங்க? ஏதாவது பேசுங்க அத்தை.
மா, இப்படி இருக்காதீங்க. அதான் பெரியப்பா சொல்லிட்டார்ல, அந்த ஆள் இனிமே இந்த வீட்டுக்குள்ள இருக்க மாட்டாருன்னு. அந்த ஆள் வீட்டுக்குள்ள இல்லாதப்போ அந்த பொம்பளை மட்டும் எப்படி இருக்க விட்டுருவாரு? தைரியமா இருங்க.
ஏண்டா அவ பாரதி, அவ பேர் என்ன?
ஸ்ரீலதான்னு சொன்னாங்க அத்தை.
ஸ்ரீலதா. பேரு கூட மாடர்னா தான் வச்சிருக்கா. ஏன் பாரதி, அவ என்னை விட அழகா தானே இருக்கா?
என்ன பேசுறீங்க அத்தை?
இப்ப இது ரொம்ப முக்கியம்.
சும்மா இருடா. ப்ளீஸ் பாரதி, நீ சொல்லு. அவ உண்மையிலேயே என்னை விட அழகா தானே இருக்கா?
அத்தை, நீங்க சும்மா இருங்க. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல.
போய் பேசாத பாரதி, நீ என்ன சமாதானப்படுத்துறதுக்கு தான் அப்படி பேசுற. அவ என்னை விட அழகா தான் இருக்கா.
ஏமா இப்ப எதுக்கு கண்டதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
டேய் விடுறா, அவ தான் வேதனையில் பேசுவாங்க, விடு.
8 வயசு குழந்தனா எப்படியும் ஒரு 10 வருஷமாவது வாழ்ந்திருப்பாருல்ல? அப்படின்னா என் மேல இருந்த பாசம் 10 வருஷத்துக்கு முன்னாடியே போயிடுச்சா? டே ராஜேஷ், அந்த பையனை பாத்தியா? உன்னை சின்ன வயசுல பார்த்த மாதிரியே இருக்காண்டா.
உன் புருஷன் நீங்க ஒருத்தரே போதும். நீங்களும் உங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சிருக்கீங்க போல இருக்க.
கால்ல விழுந்து அழுறவங்கள என்ன பண்றது பாரதி? அவளை விடு, அந்த குழந்தைய பாரு, அது வந்து என் கால்ல விழுது. அவ பண்ண பாவத்துக்கு இந்த குழந்தை நம்ம குத்தம் சொல்ல முடியாது இல்ல? எல்லாம் இந்த ஃப்ராடு ஃப்ராடு இந்த மனுஷன் பண்ண பாவம்.
நம்ம கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்கோமா? நடராஜனை பழி வாங்கணும்னு நினச்சா அப்போ அவன் சித்தி பாதிக்கப்படுறாங்களே. வேற வழி இல்லை. கேன்சரை அழிக்கும்போது கண்டிப்பாக சைடு எஃபெக்ட்ஸ் இருக்க தான் செய்யும். ஆனால் அப்புறம் சரியாயிடும். சாரி சித்தி.
சிதம்பரம், இப்ப எதுக்காக குறுக்கியும் நெடுக்கியும் நடந்துகிட்டு இருக்க? இப்படி நடக்கிறதுக்கு பதிலா நேர நடந்தா திருப்பதிக்கே போய் சேர்ந்துடலாம். அட, திருப்பதிக்கு பாத யாத்திரை போன புண்ணியமாவது கிடைக்கும். இத பாரு, ஏதாவது பேசுறதா இருந்தா பேசு. இப்ப எதுக்கு நடந்து நடந்து புல்தறிய தேய்க்கிற?
இதெல்லாம் அவனோட பிளான்டா. சிவகாமிக்கு வந்த ஆவேசத்தை பார்த்தா கையோட அந்த பொண்ணை வீட்டை விட்டு விரட்டிடுவான்னு பார்த்தா கடைசியில மனம் அழகிட்டான். ஏன்னா அவ்வளவு Drama போடுறாடாவ.
என்னடா பெரிய Drama? அந்த காலத்துல நான் போடாத Drama அது இல்லடா. சிவகாமிக்கு ஒழுங்கா கோச்சிக்க கூட தெரியாது. ஏதோ அந்த பொண்ணு கன்னத்துல செல்லமா தட்டுற மாதிரி ஒரு தட்டு தட்டிட்டு அவளை விட சிவகாமி தான் ஓன்னு அழுதா. என்ன கன்றாவிடா இது?
எல்லாம் அவனோட ட்ரைனிங்டா. சிவகாமியோட வீக்னஸ் தெரிஞ்சு நல்லா சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிருக்கான்டா. அவன் முன்னால கண்ணீர் விட்டு மன்னிப்பு கேளு, மனசு இழகிடுவான்னு. அதே மாதிரி தான் நடந்துக்கிறாவ.
ஏய், நடராஜன் சொல்லி கொடுத்தது இருக்கட்டும், சிவகாமிக்கு எங்கடா போச்சு அறிவு? கோபம் வந்தா கோபமாவே இருக்கணும். இது அவ வாழ்க்கை பிரச்சனை. ஏண்டா இத்தனை நாள் தேவி வீட்டுல இருந்திருக்கா, எதையுமே கத்துக்கலையே.
நடராஜ கிட்ட இருந்தே கத்துக்கலவா, தேவி கிட்ட இருந்தா கத்துக்க போறா.
அதுவும் சரிதான். சிதம்பரம், உன் வீட்டுல எல்லாரும் நல்லவங்களா இருந்தே நாசமா போறீங்கடா. நீங்க எல்லாருமா சேர்ந்து என்னத்தாண்டா பைத்தியக்காரனா ஆக்குறீங்க. அந்த நடராஜன் என்னடான்னா லெட்டர் எழுதி சென்டிமெண்டா என்னை ஏமாத்துறான். அந்த பொண்ணும் சிவகாமி காலில் விழுந்து அவளை ஏமாத்துறா. என்னதாண்டா பண்ண சொல்ற?
நீ எப்படி கேட்டா எப்படிடா? இப்படியே விட்டுற முடியுமா? நேர வீட்டுக்கு வாடா, அந்த பொண்ணுகிட்ட பேசு, கராரா சொல்லு, நீ இனிமே இந்த வீட்டுல இருக்க முடியாது, வெளியே போன்னு.
அதையும் நான் தான் சொல்லணுமா?
நீ தாண்டா சொல்லணும். டேய், உன்னை தவிர வேற யாரா சொல்லுவா? இந்த பாருடா, நடராஜனுக்கு இந்த வீட்டுல இடம் இல்ல, நீ இந்த வீட்டுல இருக்க முடியாதுன்னு நல்ல விதமா அவன்கிட்ட சொல்லி போக சொல்ற.
நான் சொன்னா அதை அந்த பொண்ணு கேட்கணுமே. என்னை இங்கேருந்து விரட்டினீங்கன்னா நான் எங்க போவேன்னு அந்த பொண்ணு அழுதா?
எங்க வேணா போட்டோம், அவ தங்கறதுக்கு நம்ம வீடு தான் கிடைச்சதா? இதுக்கு முன்ன எங்க இருந்தா அங்கேயே போக சொல்லு.
அதுவும் சரிதான். ஆனா
என்னடா என்ன இவ்வளவு யோசிக்கிற?
என்ன கொஞ்சம் யோசனை பண்ண விட.
நீ யோசிக்கிறத பார்த்தா போனா போதும் அந்த பொண்ணு இந்த வீட்டிலே இருக்குன்னு சொல்லி விட்டுருவ போல் இருக்க. டேய், நீ எப்படி விட்டேன்னா சிவகாமி கொடுக்குற பெரிய தண்டனைடா. சிவகாமியோட வாழ்க்கையே பஸ்மமா போயிரும்டா. இதை நான் நீ பேசித்தானே சரி பண்ண முடியும். இதை நம்ம கடமைடா பத்ரி.
இல்லடா, அந்த பொண்ணுகிட்ட எப்படி பேசுறதுன்னு யோசிக்கிறேன்.
யோசிக்காத, நீ யோசிச்சேன்னா கண்ட கதையெல்லாம் சொல்லி குழப்பிடுவேன். நீ சிம்பிளா பேசு, அப்பதான் சரியாகும். தெளிவா சொல்லிடுறான், அவன் இந்த வீட்டுல இருந்தா நான் இந்த வீட்டுல இருக்க முடியாதுன்னு.
சரிடா, பேசி தொலைக்கிறேன். சிதம்பரம், ஆனா ஒன்றும் உனக்கே தெரியும், நான் கொஞ்சம் சென்டிமெண்ட் டைப்பு. அந்த பொண்ணு அழ ஆரம்பிச்சா அப்படியே நான் மெல்ட் ஆகி எனக்கு பேச்சு வராது. அதுதான் பார்க்குறேன்.
சரிதான், சரியா போச்சு. சிவகாமிய சென்டிமெண்டல் டைப்புன்னு நீ ஒரு சென்டிமெண்டல் ஃபூலா இருப்ப போல இருக்க. இந்த பாரு, இப்ப சரின்னு சொல்லிட்டு அங்க வந்து காலை வாரிடாத. நீ பேசுற விதத்துல அந்த பொண்ணு வீட்டை விட்டு கிளம்பியே ஆகணும்.
இல்லடா, எப்படி பேசுறதுன்னு தயக்கமா இருக்கு. சரிடா, பேசிடுறேன்.
தயங்காதரா, நீ பேச ஆரம்பி, பாக்கிய நான் பாத்துக்கிறேன்.
இப்ப சொன்னியே, இது கரெக்டு. எனக்கு ஸ்டார்டிங் ட்ரபிள்லாம் கிடையாது, அதெல்லாம் பிரமாதமா ஆரம்பிச்சிடுவேன். ஆனா அதுக்கப்புறம் நீ தான் பேசணும்.
பாத்துக்கலாம்டா.
அப்புறம் டிலே பண்ணுவானே, வா போகலாம்.
Thank you. வா பாபா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா.
பேசுறேன்னு சொல்லிட்டேன், என்னத்தை பேசுறது? சமாளிப்போம்.
மா, இது என்ன?
இங்க இருக்கல, பார்த்து எழுது.
டேய் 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 சிதம்பரம், ப்ளீஸ். இதை பாருடா, பார்க்கில் நான் சொன்னது தான். எனக்கு இந்த பஞ்சாயத்தெல்லாம் பண்ணி பழக்கம் இல்லைடா. நான் ஜஸ்ட்டு கான்வர்சேஷன் ஆரம்பிக்கிறேன், அதுக்கப்புறம் நீ தான் கண்டினியூ பண்ணணும்.
அதே தான்டா நானும் சொல்றேன், நீ ஆரம்பி, பாக்கிய நான் பாத்துக்கிறேன். பாபா.
டேய், புக்கை மூடி பக்கத்துல வை. சின்ன தண்டம் பெட்டு.
சிதம்பரம் ரொம்ப மரியாதை தெரிஞ்ச பொண்ணா இருக்காளே.
அதனால
ஏண்டா ஒரு பேச்சு கூட சொல்ல விட மாட்டியா?
வாங்க அங்கிள், காஃபி சாப்பிடுறீங்களா?
பேஷா சாப்பிடலாமே.
காஃபி எல்லாம் ஒண்ணு வேணாம், முக்கியமான விஷயம் பேசணும். போய் சிவகாமி வர சொல்லு.
அது இல்லடா, காப்பியை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசிட்டே காப்பி சாப்பிடலாம். ஏமா, உன் பேர் என்ன சொன்ன?
బద్రిబావగారు, నా పేరు శ్రీలత.
பாவான்னா?
అప్పుడేనా చిన్న వాళ్ళ నాన్న నాకు బావ అంటే ఆయన పెద్ద బావగారు, మీరు బద్రి మామ.
ஓ ஓ, எல்லாரும் உனக்கு மாமா. என்னது மாமாவா? எங்களெல்லாம் உனக்கு உறவுன்னே நிச்சயம் பண்ணிட்டியா? சிதம்பரம் ரிலேஷன்ஷிப் எல்லாம் பக்காவா பிக்கப் பண்ணியிருக்கா. சரி, கேட்குறேன். ஏமா, உனக்கு நடராஜனை எத்தனை நாளா தெரியும்? ஐ மீன், நடராஜனை உனக்கு எத்தனை நாளா பழக்கம்?
అది 15 సంవత్సరాలు.
சம்சாரமா?
అబ్బా, సంసారం కాదు బావగారు, సంవత్సరాలు. సంవత్సరాలు అంటే వర్షం.
ஓ,
వర్షం అంటే 15 వర్షమా నాను అవరు కుటుంబ నడుతురు అని.
15 வருஷமாவா?
பாத்தியா பாரதி, நான் கூட 10 வருஷம் தான் இருக்கும்னு நினைச்சேன். இவ பழக்கம் 15 வருஷமா. நீ சின்ன பையனா இருக்கும் போதே ஆரம்பிச்சிட்டு இருக்காருடா. என்ன நல்லா ஏமாத்திட்டாரு.
அத்தை அழாதீங்க. அத்தை,
விடு பாரதி.
அத்தை ப்ளீஸ் அழாதீங்க அத்தை.
சிதம்பரம், 15 வருஷம்னா பேஸ்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் போல இருக்கே. ஏமா, நீ நடராஜனோட 15 வருஷமா குடுத்தனம் நடத்துறேங்கிறத நம்பவே முடியலையே.
సత్యమా బావగారు, 15 వర్షమా కుడుతున్నా నడుతున్నాం. కావాలంటే మీ మీద సత్యం.
வேணாம் வேணாம் வேணாம். உன்னோட பழகும் போது நடராஜனுக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்கிற விஷயம் உனக்கு தெரியுமா தெரியாதா?
తెలుసు బావగారు.
தெலுசா?
என்னங்க கல்யாணம் ஆனவர்னு தெரிஞ்சவர் கூட நீங்கள் குடும்பம் நடத்தினா அது உங்கள் தப்பு தானேங்க?
தப்பே, பெద్ద తప్పే. ஆனா 4 வருஷம் குடும்பம் நடத்தி நான் பிரெக்னண்டா இருக்கும்போதுதான் ఆ విషయమే చెప్పారు. తర్వాత నేనేం చేయను? பொண்ணா பொறந்துட்டேன்ல, அவரை புருஷன்னு நம்பி வந்துட்டேன். வயித்துல புள்ள வந்ததுக்கு அப்புறம் என்னால என்ன செய்ய முடியும்? మీరే చెప్పండి.
பாவண்டா, நடராஜன் பேர்ல தான்டா தப்பு. இந்த பொண்ணை பார்த்தா ரொம்ப அப்பாவியா தெரியுது.
సరిగా చెప్పారు బద్రిబాబు గారు.
டேய் நிறுத்துறா, வள வளன்னு பேசிக்கிட்டு இதெல்லாம் பேசுறதுக்காக இவன் இங்க வந்திருக்கான்னு நினைக்கிறேன். அவ எதுக்காக வந்திருக்கான்னு உனக்கு புரியல? இதை பாருடா, சிவகாமியும் நடராஜனையும் இந்த வீட்டுல நிம்மதியை வாழ வச்சுட்டு வெளியே போறதுக்கு எவ்வளவு துட்டு கேட்கறான்னு சொல்லி செட்டில் பண்ணி அனுப்புறேன்.
అయ్యో పెద్దబావు గారు, నాకు అలాంటి అవసరమేమీ లేదు.
அடே, அவசரமெல்லாம் இல்ல, மெதுவா நிதானமா ஒர்க் அவுட் பண்ணி சொல்லு போதும்.
అబ్బా బావగారు, అవసరం అంటే అవశ్యం కాదు, అవశ్యం లేదు అని అర్థం.
அப்போ ஒண்ணுமே எதிர்பார்க்காம பையனை அழைச்சிட்டு போயிடுறேங்கிறியா?
అబ్బా ఒక్క నిమిషం ఆగండి మీరు. చిన్న, నువ్వు వెళ్ళి బ్యాగ్ எடுத்துட்டு వా. ఇది చిన్నాவோட నాన్న నా కోసం వైజాగ్లో వాంగి கொடுத்த கெஸ்ட் ஹவுஸோட டாக்குமெண்ட்ஸ். அடிக்ஷன் சென்டர்ல இருந்து வந்த உடனே என் பேர்ல மாத்தி தரேன்னு చెప్పారు. இதோட வேல்யூ 6 கோடி ரூபா.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.